வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கைக்கு வடகிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்துள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய மணி நேரங்களில் அது வடகிழக்கும் வடமேற்கும் அங்கும் நகர்ந்து கொண்டு வடக்கு திசையில் நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் இருபதாம் தேதி அதிகாலை நேரங்களில் சென்னைக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு வடக்கு கிழக்காக நகர்ந்து டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு யூட்டன் போட்டு மீண்டும் தெற்கே வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் இன்றும் நாளையும் வடகடலோரங்கள், மத்திய மாவட்ட மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று இலங்கையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு இன்று நாள் முழுவதும் லேசான மிதமான மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதியம் மாலை நேரங்களில் உள் மாகாணங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம், மேலும் முல்லைத்தீவு, திரிகோணமலை, தம்புள்ளை, கண்டி, ரத்தினபுரி, பதுளை, அம்பந்தோட்ட, மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, கொழும்பு, நீர்கொழும்பு, தம்புள்ளை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மதியம் மாலை நேரங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களை பொறுத்தவரை இன்று நாள் முழுவதும் லேசான மிதமான மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை டிசம்பர் இருபதாம் தேதியும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய மாலை நேரங்களில் உள் மாகாணங்களுக்கு கிடைத்தாலும் அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, புத்தளம், தலைமன்னார் இந்த இடங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அதிகாலை நேரங்களில். மேலும் வவுனியா, அனுராதபுரம் எந்த இடங்களுக்கும், திரிகோணமலை இந்த இடங்களுக்கும் மதிய மாலை நேரங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபதாம் தேதி. டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு லேசான மிதமான மழை, அவ் வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகும். திரிகோணமலை, தம்புள்ளை, மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, பதுளை, கண்டி, ரத்தினபுரி, கொழும்பு, கோட்டை, ஹாலி, அம்பாந்தோட்டை, மேலும் சிலாபம் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மதியம் மாலை நேரங்களில். டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாகும். அடு அதற்கு வடக்கு பகுதி பெரும்பாலும் லேசான மிதமான மழை, ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கிளிநொச்சிக்கு தெற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாகும். திரிகோணமலை, தம்புள்ளை, தம்புள்ளைக்கு தெற்குள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி. டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு நேரங்களில். டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை நேரங்களிலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிகளிலும் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் டிசம்பர் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் இலங்கையை பொறுத்தவரை இப்போதைக்கு பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வரக்கூடிய நாட்களில் ஏதாவது வளிமண்டல சுழற்சியின் காரணமாக மழை கிடைக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகள் மீண்டும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை எப்போது வேண்டுமானாலும் மாற்றங்களை ஏற்படுத்தலாம். டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு இலங்கையில் பெரிதாக மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஏதாவது வளிமண்டல சுழற்சி உருவானால் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இப்போதைக்கு இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை பெரியதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. அடுத்த சுற்றின் மழை இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து தொடங்க இருக்கிறது. டிசம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் அதிகபட்சம் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் வங்கக்கடலிலும் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆகும். மாலை நேரங்களில் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலை பொறுத்தவரை இப்போதைக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டாலும் இந்த நிகழ்வு டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்பில்லை. மேலும் வரக்கூடிய நாட்களில் இப்போதைக்கு வலுவான நிகழ்வு உருவாக வாய்ப்பில்லை. தொடர்ந்து காற்றின் வேகம் குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.